அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம தினமும் 30 கேள்விகளாக இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 100 நாட்களுக்கு 3000 கேள்விகள் பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து எடுத்து டைப் பண்ணி அதை கொடுத்தது. இந்த வீடியோ பதிவிலிருந்து, அதாவது 101வது நாளில் தினமும் 50 கேள்விகள் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் இருந்தே நம்ம டைரெக்டாக பார்த்துட்டு வருவோம். கண்டிப்பாக இதெல்லாம் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கோ அது ரிலேட்டடாக டெய்லி உங்களுக்கு கண்டிப்பாக 50 கேள்விகள் வரும். இதில் நீங்கள் இதை ரிவிஷனுக்கும் புதுசாக படிக்கிறவங்க கண்டிப்பாக இதை நல்லா இந்த வீடியோ பதிவுகளை யூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2022 கேட்கப்பட்ட ஒரு எலிஜிபிள் தமிழ் எலிஜிபிள் கொஸ்டின் தான். முதல் கேள்வி பாருங்க. பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? பால் கூட்டல் ஊறும் நமக்கு என்ன கிடைக்கும்? பாலூறும் என்பது சரியான சொல். சேர்த்தெழுதுதல் வான் கூட்டல் ஒளி. இதற்கு நம்ம அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. வான் கூட்டல் ஒளி என்ன வரும்? வானொலி என்பது சரியான விடை. கல் கூட்டல் தீது என்பது என்ன எனவும் சேரும். கல் கூட்டல் தீது இது நமக்கு எப்படி சேரும்? கற்றீது என்பது சரியான சேர்த்தெழுத கிடைத்த சொல்லாகும். களம் கூட்டல் ஏரி இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? அப்படி ஆப்ஷனில் பாருங்க. களம் கூட்டல் ஏரி இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? களமேரி என்பதுதான் சரியான சேர்த்தெழுத கிடைத்த சொல்லாகும். பெயர் அறியா, பெயர் அறியா இதை நம்ம பிரித்து எப்படி எழுதுவோம்? பெயர் கூட்டல் அறியா. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பெயர் கூட்டல் அறியா என்பது சரியான ஒன்று. நீள் உழைப்பு இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? நீள் உழைப்பு, இதில் நீளு கிடையாது, நீள் கிடையாது. இதில் நீள் கூட்டல் உழைப்பு என்பது சரியான சொல். அடுத்தது பிரித்தெழுதுக. பாடான் திணை இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. இதை நம்ம பிரித்தெழுவது பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை என்பது சரியான பிரித்தெழுதுக. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. அல்லுனா நம்ம பார்த்துருப்போம், இரவை குறிக்கும். அல்லுனா இரவு, அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? பகல் என்பது சரியான எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் தருக. ஐயம், இதற்கு ஐயம்மா, இதற்கு தெளிவு என்பது சரியான எதிர்ச்சொல். பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. அகத்திணை அல்லாதது ஆப்ஷன்ல காஞ்சி என்பது அகத்திணை அல்லாததாகும். தவறான இணையை கண்டறிக. இதில் சிலைனா வில், தெவ்வுனா பகைமை, புல்லுனா பறவையை குறிக்கும். சேந்தன அப்படின்னா சேந்தன அப்படிங்கிறது சேர்ந்தன என்பது தவறான இணை. பொருந்தா இணையை கண்டறிக. கொற்றவை கிணறு, திருமால் காட்டாறு, முருகன் சுனை நீர். இதெல்லாம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, தெய்வம் அதற்குரிய அந்த நீர்நிலைகள் என்னன்னு பார்த்தோம். இந்திரன் செங்கழு நீர் என்பது பொருந்தாத இணையாகும். அடுத்த ஒன்று பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விளம்புதல், செப்புதல், மொழிதல் இதெல்லாம் கூறுதல் அப்படின்னு சொல்லுதல் அப்படிங்கிற பொருள்படும். இதில் கேட்டல் என்பது பொருந்தா சொல்லாகும். பொருந்தாத இணை எது? தூறு அப்படின்னா புதரின் அடிப்பகுதி, வெங்களி காய்ந்த களி, செம்மல் வாடிய பூ, கொழுந்தாடை காய்ந்த கட்டை என்பது இதில் பொருந்தாத இணை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், ஏரி, குளம், ஆறு நீர்நிலைகளை குறிக்கும். இதில் குணம் என்பது பொருந்தாத சொல்லாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல் இதெல்லாம் அந்த அழுகி போனதில் குறிக்கும். இதில் பொருந்தாதது கடலை என்பது பொருந்தாத சொல்லாகும். வலுவற்ற தொடரை கண்டறி. செழியன் வந்தது, வந்துட்டான், வந்தால். இதில் செழியன் வந்தான் அப்படிங்கிறது தான் வலுவற்ற தொடராகும். மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. இதில் சோறு, முறுக்கு, தண்ணீர், பால் அப்படி ஆப்ஷனில் பாருங்க. சோறு உண், சோறுங்கிறது உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு. இதுதான் சரியான மரபு சொல். சோறு உண், முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு என்பது சரியான மரபு சொல். மரபு பிழை இல்லாத தொடர் எது? கோழி கூவும், கோழி கொக்கரிக்கும்னு வரும். நாய் குரைக்கும், கத்துங்கிறது தவறு. சேவல் கூவும், கொக்கரிக்கும்னு வராது. காகம் கரையும். இதுதான் மரபு பிழை இல்லாத தொடராகும். சந்தி பிழையற்ற தொடர் ஏது?
எங்கள் ஊர் கோயிலில் குதிரை சிற்பங்கள், அது வராது. அழகிய கலைகளை பற்றி அறிந்தோம் வராது. மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினை பொருட்கள் செய்யப்படுகின்றன, இது சரி. பாய் என்பது படுக்க பயன்படுவது, இதுவும் வராது. இதில் மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன என்பது சரியான ஒன்று. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடு. ஆகாசத்தில் பட்சி பறந்தது. இதெல்லாம் பிறமொழி சொல். ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் என்பது பிறமொழி சொல்லற்ற தொடராகும். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கவனி. இப்போ இதில் அந்த காட்சியை பார், இதில் இக்கு வரும், அதே மாதிரி இதில் இப்பு வரும். இதில் சரியான ஒன்று அந்த காட்சியை பார் என்பது சந்திப்பிழையற்ற வாக்கியம். சந்தி பிழையில்லாத தொடரை காண்க. மெட்டுக்கு பாட்டுப்பாடு, இதில் இப்பு வரணும், இதில் இப்பு வல்ல. அப்போது மெட்டுக்கு பாட்டுப்பாடு என்பது சந்திப்பிழையற்ற தொடராகும். அடுத்த ஒன்று பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன், மாதவன் ஷாப்பிங் சென்றான், கமலா மில்க் குடித்தாள். இதில் மாலையில் விளையாடு என்பது பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். அடுத்த ஒன்று பயண படகுகள் என்ன சொல்லுவோம்? கடற்பயணம், கடல், கலப்படம், பண்டம், பயண படகுகள் பெரிஸ், கடற்பயணம் வாயேஜ், கலப்படம் அடல்ட்ரேஷன், இது மூன்று. பண்டம் கமாடிட்டி. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். வெறிகமல் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் என்ன? வெறிகமல் கழனி அப்படின்னா வயல்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று மனம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் என்பது சரியான விடையாகும். அடுத்த ஒன்று ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை. கூரை கூரை, இதற்கு நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். வீட்டின் கூரை, கூரை புடவைன்னு சொல்லுவோம். அப்போது கூரை ஆப்ஷன் பி சரியான ஒன்று. மதி அப்படின்னா அதனுடைய தவறான பொருள். இதில் அறிவை குறிக்கும், நாணத்தை குறிக்கும், நிலவு, சந்திரன் இதெல்லாம் குறிக்கும். பகலவன் என்பது சூரியனை குறிக்கும். இதுதான் தவறான ஒன்று. வேலம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க.
இதில் பிடினா பெண் யானை, களிறு ஆண் யானை, பெண் யானை, இதுவும் சரிதான். வேலம் என்பது பொதுவாக யானையை குறிக்கும் சொல். இதில் பிடி என்பது பெண் யானையை குறிக்கும். இதில் சிங்கம் என்பது தவறான பொருளாகும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஓடினான், இது கட்டளையா என்ன வரும்? ஓடு. சொல்லின் அடிப்பகுதி கட்டளையா வந்ததுன்னா அதைத்தான் வேர்ச்சொல்னு சொல்லுவோம். ஓடு என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சொன்னார், இதில் சொன்னுங்கிறதெல்லாம் வராது. இதில் சொல் என்பது சரியான வேர்ச்சொல். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. இதில் நம்ம பார்த்துருக்கோம். ஆ கொண்டு முடிஞ்சா பெயரச்சம், உ ஈ கொண்டு முடிஞ்சா அது வினையச்சம்னு. இதில் கொடு அப்படின்னா இதற்கு சரியான தொழிற்பெயர் கொடுத்தல் என்பதாகும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர். அப்போ கண்டிப்பாக என்ன வரும்? தா என்பது இதில் தந்த பெயரச்சம், தந்து வினையச்சம்னு சொல்லுவோம். அகரவரிசையில் எழுதுக. இதில் உயிரெழுத்து அ ஆ, அன்பு, இரக்கம், ஐந்து, ஒழுக்கம், ஓசை என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஊக்கம், ஈதல், இரக்கம், எளிமை, ஆடு. அப்போ ஆதான் முதல்ல வரும். ஆடு, இரக்கம், ஈதல், ஊக்கம், எளிமை என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசையில் எழுதுக. காவரிசையில் க கா கி கி அந்த வரிசை. இதில் கற்றல், காணுதல், கிளி, கீசு, கொம்பு என்பது சரியான அகரவரிசையாகும். அகரவரிசையில் எழுதுக. மக்கள், அலுவலர், மாந்தர், மொழி. இதற்கு சரியான அகரவரிசை அலுவலர், மக்கள், மாந்தர், மொழி என்பது சரியான அகரவரிசையாகும். அகரவரிசையில் எழுதுக. அன்பு, ஊக்கம், ஏது, ஔவை, ஆடு. இப்போ அன்பு தான் ஃபஸ்ட்டு வரும். அன்பு, ஆடு, ஊக்கம், ஏது, ஔவை என்பது சரியான அகரவரிசை. உயிரெழுத்து வர்றப்ப அ ஆ இ ஈ இதை வச்சு நம்ம எழுதிடுவோம். அடுத்த ஒன்று வாவரிசை கொடுத்துருக்காங்க. வாக்கு, வம்பு, விசை, வீழ்ச்சி. வ வா. அடுத்தது என்ன எழுதுவோம்? We we. அப்போ வம்பு, வாக்கு, விசை, வீழ்ச்சி என்பது சரியான அகரவரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க.
துன்பம் தூண் தேன் தாண்டுதல். இதில் தாவரிசை த தா தாண்டுதல், துன்பம் தூண் தேன் என்பது சரியான அகரவரிசையாகும். சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடராக்கு. மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தார். அப்போ என்ன வரும் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாவே சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் என்பது சரியான தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளனர் பிறருக்காக. அப்போ இதில் ஆப்ஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர் என்பது சரியான ஒன்று. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் என்ன விடை? அவர் மறுத்து கூறிட்டார். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மறை விடையை குறிக்கும். விடை வகையை கண்டறிக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது. அந்த கேள்விக்கு இன்னொரு கேள்வி போடுறாரு. அதனால இது வந்து வினா எதிர் வினாதல் விடையாகும். விடைக்கேற்ற வினா. தேவநேய பாவாணர் மொழிஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். ஆப்ஷனில் தேவநேய பாவாணர் யார், ஏன் அழைக்கப்படுகிறார், என்றால் என்ன, இதெல்லாம் வராது. தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பதுதான் சரியான விடைக்கேற்ற வினாவாகும். அடுத்த ஒன்று விடைக்கேற்ற வினா. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். எங்கு வாழ்ந்தனர்? தனியாக வாழ்ந்தார்களா? மனிதர்கள் வாழ்ந்தார்களா? இதில் தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர் என்பதுதான் சரியான விடைக்கேற்ற வினாவாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. பணிந்து பணித்து. இதில் பாருங்க, இறைவனை பணித்தால் பெற்றோர் பணிந்தனர், பெற்றோரை பணிந்து இறைவனை பணித்தனர், பணிந்து சென்றால் இறைவனை பணியலாம். இதில் சரியான ஒன்று இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர் என்பது சரியான தொடர். அடுத்த ஒன்று இருவினைகளின் பொருள் வேறுபாடு தான். மாறு மாற்றி. இதில் மாறி வந்தவர் பரிசு பெற்று மாற்றிக்கொண்டார், வேடம் மாறிக்கொண்டு பரிசை மாற்றினார், மாறி மாறி வந்தவர் பரிசை மாற்றினார். இதில் சரியான ஒன்று மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் என்ன? உள்ளங்கை நெல்லிக்கனி, இதை அடிக்கடி பார்த்திருக்கோம். வெளிப்படை தன்மையாக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் என்ன? கிணறு தான் வெட்டுறோம், திடீர்னு பூதம் வருதுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பாராத நிகழ்வை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றிலிருந்து 101வது வீடியோ பதிவு தமிழ் எலிஜிபிளுக்கு 50 கேள்விகளாக இனிமேல் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகளெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.